இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சந்தோஷமான ஒரு நினைவுக்கு தாங்க நம்ம போயிட்டு இருந்தோம். ஆடி மாதம் ஆரம்பிச்சாலே திருவிழா தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர முதல் விஷயம் இல்லை. அப்படி தாங்க திருவிழா ஆரம்பிச்சு நானும் என் குழந்தைங்களும் குடும்பத்தோட போகலான்னு முடிவு பண்ணி கிளம்பி போயிட்டாங்க. போகும்போது திருவிழாக்கள் இருக்கிற சந்தோஷத்தை விட அங்கங்க நம்மளோட நினைவுகள் சின்ன சின்னதாக வந்து போதிருச்சு பார்த்தீங்களா, அதோட சந்தோஷமும் ஏக்கமும் தான் ரொம்ப அதிகமாக இருந்தது. திருவிழாவில் பார்க்குற விஷயங்கள் மருதாணி வைக்கிறதா இருந்தாலும் சரி, பபுள்ஸ் விடுறதா இருந்தாலும் சரி, பலூன்கள் பறக்கிறதா இருந்தாலும் சரி, குழந்தைங்க விளையாடுற ஜம்பிங்காக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பார்க்கும்போது மனசுக்குள்ள சின்ன ஓரத்தில் நம்ம அப்பா அம்மா கூட கோயில் திருவிழாக்கு நம்ம போயிருந்த ஞாபகங்கள் எங்கேயோ ஒரு மூலையில வந்துட்டு போகுது இல்லை. காசே இல்லைனாலும் நம்ம கேட்கறதெல்லாம் வாங்கி தர வாங்கி தரேன்னு சொல்ற அப்பாவா இருந்தாலும் சரி, அது எல்லாம் கேட்டுட்டு நம்ம திட்டு வாங்கிட்டே வர அம்மாவா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்மள ரொம்பவே சந்தோஷப்படுத்துது இல்லை. ஒரு பக்கத்துல சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் அம்மா அப்பா கூட இன்னொரு வாட்டி நம்ம போக முடியுமா அப்படின்ற ஒரு சின்ன ஞாபகமும் வந்துட்டு போகுதுங்க. அதெல்லாம் மறக்கடிக்கிற மாதிரி நம்ம குழந்தைங்களோட சந்தோஷமும் அன்பு, அவங்களோட அக்கா தம்பி பாசமும் என்ன எல்லாத்தையுமே மறக்கடிச்சு சந்தோஷத்தை மட்டும் தாங்க கொடுத்துச்சு. அப்புறம் என்ன, நம்மளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன கவலைகளை கூட மறக்கடிக்கிற மாதிரி நம்மளோட சப்ஸ்கிரைபர், யூடியூப் ஃபேமிலி எல்லாருமே வந்து நம்ம கிட்ட பேசினாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நானுமே சின்ன சின்னதாக மருதாணி ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கிட்டு வந்தேங்க. நீங்க கூட உங்க சின்ன வயசு ஞாபகம் ஏதாவது இது மூலமா வந்திருந்தா வீடியோ கலெக்ட் பண்ணுங்க. Thank you, bye.